தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். TNPSC தேர்வுகளில் முறைகேடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். TNPSC தேர்வுகளில் முறைகேடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். தமிழ்நாடு அரசு வேலைக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு மையத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக வேலைக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். ஆனால் இந்த தேர்வுக்காக பட்டப்படிப்பு முடித்தவர்கள், பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவர்கள் பயிற்சி மையங்களுக்கு சென்று ஓராண்டு முதல் ஐந்து ஆண்டுகள் வரை பயிற்சி எடுத்து இந்த தேர்வுகளை எழுதுகிறார்கள். மேலும் அவர்கள் கல்லூரி படிப்பை முடித்த பின்பு இந்த தேர்வு தேர்வுக்கு தயாராவதிலே தான் முழுமூச்சாக உள்ளார்கள். வேலைக்கு கூட செல்வது கிடையாது. மதுரையிலே பார்த்தோம் என்று சொன்னால் எக்கோ பார்க் உள்ளது. அந்த பார்க்கிலே பார்த்தால் காலையில் ஒன்பது மணிக்கு ஒரு ஐநூறு பேர் அந்த பார்க்கிலே உட்கார்ந்து படித்து கொண்டிருப்பார்கள். நைட்டு பத்து மணி வரை, பன்னிரெண்டு மணி வரை படித்து கொண்டே இருப்பார்கள். தேர்வுகள் நடந்தாலும் சரி, நடக்காவிட்டாலும் சரி, தினந்தோறும் அந்த எக்கோ பார்க்கிலே ஒரு ஐநூறு பேர் படித்து கொண்டே இருப்பார்கள். அதுதான் அவர்களுடைய வேலை. ஏதாவது ஒரு தேர்விலே வெற்றி பெற்று அரசு பணிக்கு சென்று விடுவார்கள். ஏறத்தாழ ஒரு ஐந்தாண்டு காலம் வரை இந்த தேர்வுக்கு தயாராகிறார்கள். இது TNPSC தேர்வில் உண்மை இருக்கும் என்று கருதி இவர்கள் படித்து இந்த தேர்வினை எழுதுகிறார்கள். ஆனால் TNPSC தேர்வில் முறைகேடுகள் நடப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு இந்த TNPSC மூலமாக காரியம் சாதிக்கிறார்கள். அதாவது TNPSC தேர்வை ஏதோ ஒரு பெயருக்கு எழுத சொல்லிவிடுகிறார்கள். அவரிடம் ஐந்து லட்சமோ பத்து லட்சமோ வாங்கி கொண்டு அவருடைய ஹால் டிக்கெட் எண்ணை ஆளும் கட்சி தரப்பினர் மூலமாக அமைச்சர்களிடம் கொண்டு சேர்க்கிறார்கள். அமைச்சர்கள் TNPSC உறுப்பினர்கள் மூலமாக இந்த காரியத்தை சாதிக்கிறார்கள். மதிப்பெண் பட்டியலில் சில கரெக்ஷன் செய்து இந்த தேர்வு முடிவினை வெளியிடுகிறார்கள். அதே போன்று TNPSC உறுப்பினர்கள் இவர்கள் இந்த பதவியை பெறுவதற்கு பெரும் தொகை கொடுத்துதான் இந்த TNPSC உறுப்பினர் பதவியை பெறுகிறார்கள். அமைச்சர்கள் மூலமாக, ஆளுங்கட்சியினர் மூலமாக வெறு பெரும் தொகையை கொடுத்து இந்த பதவியினை பெறுவார் பெறுகிறார்கள். இவர்கள் தாங்கள் போட்ட தொகையை எடுப்பதற்காகவும் லாபம் காண்பதற்காகவும் அவர்களே இந்த முறைகேடுகளில் ஈடுபடுகிறார்கள். அதாவது TNPSC பயிற்சி மையம் நடத்துவார்கள். தனியார் பயிற்சி மையம் தமிழ்நாடு முழுவதும் பல ஊர்களில் நடத்தப்படுகின்றன. அந்த பயிற்சி மையங்களின் உரிமையாளர்கள் இவர்களுக்கு ஏஜென்டாக உள்ளார்கள்.
TNPSC பயிற்சி மையங்களில் படிக்கின்ற மாணவர்களை தனியாக அழைத்து பேசி இந்த காரியத்தை சாதிக்கிறார்கள். சில வசதி படைத்த மாணவர்கள் ஐந்து லட்சமோ பத்து லட்சமோ கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இந்த டிஎன்பிஎஸ்சி தனியார் பயிற்சி மையம் உரிமையாளர்கள் மூலமாக ஐந்து லட்சமோ பத்து லட்சமோ பெற்றுக்கொண்டு இந்த டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர்கள் இந்த முறைகேடுகளில் ஈடுபடுகிறார்கள். இதில் மதிப்பெண் பட்டியலில் சில கரெக்ஷன் செய்து இந்த காரியத்தை சாதிக்கிறார்கள். டிஎன்பிஎஸ்சி தேர்வு முடிவு வெளியிடப்படும். முதல் பட்டியலில் மட்டும் ஒரு பத்து சதவீத முறைகேடு நடைபெறுகிறது. முதல் பட்டியலில் ஒரு தொண்ணூறு சதவீதம் நேர்மையாகத்தான் உள்ளது. ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட் என்று இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது என்று ஒரு மூன்று வருடத்துக்கு அந்த தேர்வுக்குரிய வெயிட்டிங் லிஸ்ட் வெளியிடுவார்கள். அவற்றிலே இந்த வெயிட்டிங் லிஸ்டிலே நிறைய தவறுகள் நடைபெறுகின்றன. ஏனென்று சொன்னால் முதல் பட்டியலைத்தான் அனைவரும் கூர்ந்து கவனிப்பார்கள். இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை யாரும் சரியாக கவனிப்பதில்லை. ஆகவே இந்த வெயிட்டிங் லிஸ்டிலே ஏறத்தாழ முப்பது சதவீதம் அளவுக்கு இந்த தவறுகள் நடைபெறுகின்றன. பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த வெயிட்டிங் லிஸ்டில் அவர்களுடைய அவர்களுக்கு வேலை போட்டு கொடுக்கிறார்கள். ஆக டிஎன்பிஎஸ்சி தேர்வு தேர்விலே நிறைய முறைகேடுகள் நடைபெறுகின்றன. ஆனால் தமிழக அரசு ஏதோ டிஎன்பிஎஸ்சி தேர்வு மையம் மூலமாக தாங்கள் வேலைக்கு ஆட்கள் தேர்வு செய்கிறோம் என்று விளம்பரம் செய்கிறது. ஆனால் கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் டிஎன்பிஎஸ்சி தேர்விலே நிறைய முறைகேடுகள் நடைபெறுகின்றன. இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வை மையமாக வைத்துதான் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள நிறைய பேர் முயற்சி செய்து வருகிறார்கள். இந்த தேர்வுக்காக ஐந்தாண்டுகள் படித்து வருகிறார்கள். அவர்களுக்கு இது மன வேதனையை தருகிறது. அவர்களுடைய கனவில் இது மண்ணள்ளி போட்டது போன்று உள்ளது. ஆகவே டிஎன்பிஎஸ்சி தேர்விலே நம்பகத்தன்மை வேணும். இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்விலே ஊழல்கள் ஒழிக்கப்பட வேண்டும். டிஎன்பிஎஸ்சி தேர்வு நேர்மையாக நடத்தப்பட வேண்டும். இது அனைவருடைய எதிர்பார்ப்பு.